ராஜேஷோட ஊர்ல சரியாவே விவசாயம் நடக்கல. தண்ணி இல்லாததுனால சரியா எதுவுமே வளராததுனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாரும். அதனால ராஜேஷும் கீர்த்தியும் வேற ஊருக்கு போலான்னு முடிவெடுத்தாங்க. அப்போ
நான் ஐயாவோட வீட்லயோ இல்ல ஊர்லயோ ஏதாவது வேலைக்கு போலான்னு முடிவெடுத்திருக்கேன். இப்ப ஏதாவது பண்ணலனா வீடு நடத்துறதே ரொம்ப கஷ்டமாயிடும்ல.
என்னங்க, நான் கூட என்னோட சித்தியோட வீட்டுல வேலைக்கு போறதுக்கு முடிவெடுத்திருக்கேன். இன்னிலிருந்தே போலான்னு முடிவெடுத்திருக்கேங்க.
என்னது, வீட்டு வேலைக்கு போறியா? எப்படி உன்னால முடியும் கீர்த்தி? கஷ்டமா இருக்காது? இங்கேயும் வீட்டு வேலை பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு அங்கேயும் போய் உழைக்கிறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்குமே. எப்படி எல்லாத்தையும் செய்ய போறேன்னு தான் தெரியல.
ஆமாமா கீர்த்தி, நீ எதுக்கு வெளியே போய் கஷ்டப்படணும்? ஏற்கனவே உங்க வீட்டில் உன்னை செல்லமா வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ வேலை செய்யறது எங்களுக்கு தாம்மா கஷ்டமா இருக்கும்.
அப்பா, உனக்கு உன் மருமக மேல எவ்வளோ அக்கறை. எப்பயாவது வீட்டுல அவ வேலை செய்யும் போது ஐயோ எதுக்குமா கஷ்டப்படுற நான் செய்யறேன்னு சொல்லிருக்கியா? எப்படி எல்லாம் நடிக்கிற. உன் பையன் முன்னாடி மருமகளை விட்டு கொடுக்காம நீ ரொம்ப அக்கறையா இருக்கா மாதிரி தான் காட்டிக்கிறப்போ. என்னாலதான் நம்ப முடியல இதெல்லாம். பாத்துக்கிட்டு சிரிப்பு தான் வருது.
அப்பப்பா, நான் கொஞ்சம் அக்கறையா எதுவும் சொல்லிடக்கூடாதே, வந்துருவீங்க உடனே என்ன குத்த சொல்றதுக்கு. பையனும் இப்படி கஷ்டப்படுறான், மருமகளும் கஷ்டப்படுறாங்களேன்ற அக்கறையில தான் சொன்னேன். நான் எதுவும் சொன்னாதான் உங்களுக்கு பொறுக்கிறதே கிடையாதே.
அப்பா நிப்பாட்டுறீங்களா? நானே வெளியே போய் என்ன வேலை பட்டு கஷ்டப்பட போறோம்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தா இதுல உங்க சண்டை அதுக்கு மேல பெருசா இருக்கே. போதும்பா, நிப்பாட்டுங்க. ரெண்டு பேரும் அமைதியா இருங்கப்பா ப்ளீஸ்.
ஏங்க, அத்தையும் மாமாவும் சாதாரணமாக தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ டென்ஷன்ல இருக்கிறதுனால இதை நம்பரும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறோம். விடுங்கக்கா, அவங்களே சரியாயிப்பாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. ஒரு 10-15 நாள் கழிச்சு ராஜேஷ் போயிட்டு அவங்க ஓனர்கிட்ட காசு கேட்டாரு.
என்ன ராஜேஷ், காசெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நீ எனக்கு உதவி செய்வேன்ற நம்பிக்கையில உன்னை கூப்பிட்டேன், அதுக்காக காசு கேக்குறியே. காசெல்லாம் கேட்டா என்னால கொடுக்க முடியாது. அதுக்காகலாம் நீ ஒன்னும் வேலை செய்ய தேவையில்லப்பா. என்ன சாந்தையா, என் குடும்பம் கஷ்டப்படுது, நான் வேலை செஞ்சிருக்கிறது தானே காசு கேக்குறேன், வேலை செய்யறதுக்கு காசு கேக்குறேன், அதை கொடுக்க முடியாதுன்னா எப்படி? நான் உன் மேல வேலை செஞ்சுதானே கேக்குறேன், எதுவுமே சும்மா இருந்து கேட்கலையே, அதுக்கு கூட கொடுக்க முடியாதுதான். நல்ல விவரமான ஆள் தான் சாந்தையா நீனு. நான் என்னவோ இல்ல நினைச்சேன் உன்ன. இவ்ளோ விவரமா கராரா இருக்கீங்க எல்லாரும். அடுத்தவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவங்கள நம்பி எல்லாரும் இருக்காங்கன்றது உங்களுக்கு புரியலையா?
ராஜேஷ் அப்ப என்ன பண்ணணும்னே தெரியாம ரொம்ப வெறுப்பா வீட்டுக்கு வந்தாரு. அந்த சமயம் கீர்த்தி ராஜேஷ் வந்ததை பார்த்துட்டு அங்க வந்தா. என்னங்க ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க? எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தீங்க சரி, அதுக்கப்புறம் உங்க முகமே சரியில்லையே, ரொம்ப பயந்து போய் பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது. பரவாயில்லைங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஒன்னும் இல்ல கீர்த்தி, இவ்வளவு நாள் சாந்தையாவோட கடையில நான் வேலைக்கு வேணேன். அவரு காசு கொடுப்பாருன்ற எதிர்பார்ப்புலதான் அவருக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு சாந்தையா நான் என்ன உதவிக்கு தான் கூப்பிட்டேன்னுட்டு சொல்லிட்டாரு. காசெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. அதான்.
ஐயோ, அவ்வளோ சொல்லியிருக்காரா அவரு? என்னால நம்பவே முடியலங்க. என்னங்க இந்த காலத்துல வேலை செய்யறதுக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப மோசம்தான். போச்சுடா, மறுபடியும் நீ வேலை தேடணுமா இப்போ? அப்படின்னு மூணு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கீர்த்தி வந்து, என்னங்க நான் ஒன்று சொல்லட்டுமா? எவ்வளோ நாளைக்கு நம்ம இந்த வேலை அந்த வேலைன்னுட்டு ஒருத்தன் ஒருத்தவங்க கிட்டயா கேட்டுக்கிட்டு இருக்க போறோம் சொல்லுங்க? பேசாம நம்ம எல்லாரும் கிளம்பி வேற ஊருக்கு போயிட்டு சொந்தமா ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம், இல்ல அங்கேயே ஏதாவது வேலை பார்க்கலாமே. இதே ஊர்ல நம்மளால இருக்க முடியல, நமக்கு யாரும் வேலை வாய்ப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வியாபாரமும் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா அந்த அளவுக்கு நடக்கல. பேசாம வேற ஊருக்கு கிளம்பி போலாங்க, ஏதாவது புதிய வாய்ப்பு நமக்கு வரும், இல்ல நம்மளே புது வாய்ப்பா உருவாக்கிக்கலான்ற. அவங்கவுங்க வாழ்க்கையை இங்க பாக்குறதுல எல்லாரும் பிஸியா இருக்காங்க, நம்ம தான் நம்மளோட வாழ்க்கைய பாத்துக்கணும். என்னது, யாருமே தெரியாத ஊருக்கு நம்மலாம் கிளம்பி போறதா? அங்க போய் என்ன பண்ணுவ கீர்த்தி? எதுவும் தெரியாது, ஊர்ல இருக்கிறவங்கள தெரியாது, எது எங்க இருக்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஊர்ல வேலை தேடி நம்ம எப்படி பண்ணுவோம்? இல்ல நீ சொல்ற மாதிரி வியாபாரமா இருந்தாலும் எப்படி ஆரம்பிக்க முடியும்? தெரியாத ஊர்ல போய் அவஸ்தைப்பட சொல்றியா நம்ம எல்லாரையும்? என்ன அத்தை நீங்க சொல்றீங்க? நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். இதே ஊர்ல இருந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியல, வேற ஊருக்கு போனா கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும், இல்ல நம்மளால வளர முடியும்னு நான் நம்புறேன். நம்மளோட உழைப்பையும் நம்ம போடணும்ல, இங்க முடியலையே.
நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு என்னவோ நல்லாதான் இருக்கு கீர்த்தி. ஆனா இங்க இருந்து வேற ஊருக்கு போகணும்னா காசு செலவாகும். அங்க போய் கொஞ்ச நாட்களுக்காவது காசு இருந்தா தானே வாழ முடியும். அதுக்கப்புறம் வேலை தேடிக்கலாம். இப்போ அந்த காசுக்கு நம்ம எங்க போவோம்? நம்ம கிட்டதான் இல்லையே.
இவ்வளவுதான் பிரச்சனையா? எங்க கடவுள்கிட்ட நம்ம ஒரு ஒண்டி வச்சிருக்கோம்ல, அதுல காசு நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். அந்த காசை நம்ம இப்போதைக்கு எடுத்துப்போம், அப்புறமா கடவுளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கலாங்க. இப்ப நம்ம பொழைக்கிறத பார்ப்போம், அந்த காசை வச்சு புது ஊருக்கு போய் பொழைச்சுக்கலாம்.
சரி போலாம்.
எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறமா கௌசல்யா அம்மா எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னடா உன் பொண்டாட்டி சொன்னோன்னா உடனே ஊன்னு சொல்லிட்டீங்க எல்லாரும். எங்க நீங்களுமா உங்க மருமகளுக்கு தான் சப்போர்ட்டா? நான் சொல்றது எதுவும் தெரியலையா உங்களுக்கு?
மருமக ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கானா அது எல்லாரோட நல்லதுக்காக தான் இருக்கும். அவளோட சுயநலத்துக்காக அவ இங்க எதுவும் செய்ய மாட்டா. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா ஏன் மருமக. அவ சொல்றதையே கேட்டுட்டு எல்லாரும் நடந்துப்போம்.
ஆ, எல்லாரும் முடிவெடுத்துட்டீங்க. இப்ப நான் என்ன மாத்தினா கேட்கவா போறீங்க? நீங்க இஷ்டப்பட்டதை செய்யுங்க, நானும் உங்க கூட வரேன். சரின்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்து ட்ரெயின்ல ஏறினாங்க. ட்ரெயின்ல ஏறினதும் கௌசல்யா அம்மாக்கு அங்க இருக்கிறதெல்லாம் பார்த்து சாப்பிடணுன்ற ஆசை வந்தது. அப்ப அவங்க எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, இப்படியே இருந்தா எப்படி? அங்கங்க வித்துட்டு இருக்காங்க பாருங்க டீ காபி ஸ்நாக்ஸ் எல்லாம். சாப்பிடாமையே இப்படியே இருந்தா எப்படி? சாப்பிடலாம்ல. ஆ, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு என்ன தெரியும். எனக்கு தான் பயங்கரமா பசிக்குது இங்க. அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ட்ரெயின்லேயே பட்டணத்துக்கு போனாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தி வேலை தேடி போனா. அதுக்கப்புறமா ஒரு வீடு தங்குனாங்க. கீர்த்தி வேலை தேடி போகும்போது ஒரு கடையில நின்று அவங்க கிட்ட, ஐயா இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கோம், ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க ஐயா. இந்த மாதிரி கடையை பெருக்கிறது, சுத்தம் பண்றது, அடுக்கி வைக்கிறது எல்லா வேலையும் நான் செய்வேன் ஐயா. எந்த வேலையா இருந்தாலும் சொல்லுங்க, ரொம்ப நல்லா பண்ணுவேன் ஐயா.
ஐயோ, அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இல்லம்மா. இப்போதைக்கு எல்லாமே நாங்களே பாத்துக்கிறோம். ஒரு வேலை அப்படி ஏதாவது வேலை தேவைப்பட்டுச்சுன்னா உனக்கிட்ட சொல்றேம்மா.
கீர்த்தி அதுக்கப்புறமா வேலை தேடிக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு இடத்துல தண்ணி மொண்டு ஊத்துற வேலை கிடைச்சிது. அதை செஞ்சதுனால அவளுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அந்த காசுல வீட்டுக்கு பன்னீர் sandwich வாங்கிட்டு போய் கொடுத்தா அவளோட குழந்தைங்களுக்கு கீர்த்தி. குழந்தைங்க அதை சாப்பிட்டு ரொம்ப ஆசையா இருந்தாங்க. அம்மா அடிக்கடி இதே மாதிரி பன்னீர் sandwich பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப வந்தது கீர்த்திக்கு ஒரு ஐடியா. உடனே அவளோட ஐடியாவை அவ கணவர்கிட்ட சொன்னா. என்னங்க, பேசாம நம்ம ஒரு பன்னீர் sandwich கடை ஆரம்பிச்சா எப்படி இருக்குங்க? எனக்கு என்னவோ இது நல்ல பிஸ்னஸ்னு தோணுது.
எல்லாம் சரிதான், ஆனா இதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் வாங்குறதுக்கு காசு வேணுமே. காசு தானே இங்க பிரச்சனை. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் பெரிய விஷயம். உனக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் செய்ய தெரியுமா என்ன? வீட்ல நீ இதெல்லாம் சமைச்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. அப்படி இருக்கும் போது நீ இதை எப்படி ட்ரை பண்ணுவ? அந்த ஒரு டவுட் தான் வந்தது, அதான் கேக்குறேன்.
என்னங்க, இதெல்லாம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டு தாங்க இருந்தேன். இங்க வந்து நீங்க யாரும் சாப்பிடுவீங்களா என்னன்னு தெரியாது, அதனால தான் செய்யல. இதெல்லாம் சூப்பரா பண்ண தெரியும். அது வேற இல்லாம கல்யாணத்தப்போ என்கிட்ட இருந்த நகையெல்லாம் இருக்கு. அதை வச்சு தேவையானதை கொஞ்சம் முதலீடாக ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் படிப்படியா முன்னேற வழியை பார்க்கலாம். இதெல்லாம் ஈஸியா பண்ணலாம். நான் நிறைய தடவை வெளியே இருந்து பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் சரிதான். கல்யாணத்துக்குன்னு வாங்கின அந்த நகையை வைக்கிறது எனக்கு என்னவோ ரொம்ப கஷ்டமா இருக்கு கீர்த்தி.
இப்பதானங்க கஷ்டமா இருக்க போது. நம்ம நல்லா சம்பாரிச்சு நிறைய காசு வந்ததுக்கு அப்புறமா அதை விட நல்ல செயினே வாங்கிக்கலாம், இல்ல அதையே எடுத்துக்கலாம். அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஆ, அதெல்லாம் இருக்கட்டுமா. ஆமா, நீ பாட்டுக்கு கடைக்கு போயிடுவ உன்னோட கடையை பார்க்க. அப்புறம் வீட்டுல நான் மட்டும்தானா?
ஆளு இல்ல, இவங்க இல்ல, அவங்க இல்லன்னு வீட்டு வேலைய பத்தியே யோசி, பொழைக்கிற வழிய பாக்காத. மருமக வேலைக்கு போயிட்டா நான் இங்கதானே இருக்க போறேன். நான் செய்யறேன் அவளுக்கு பதில வேலைய. உனக்கு என்ன, நீ ஹாயா ரெஸ்ட் எடுக்கணும் அதுதானே? அதெல்லாம் எடுத்துக்கோ, பாத்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா ராஜேஷ் நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சாரு. காசு வந்தது ராஜேஷ்க்கு. அதுக்கப்புறமா காசு எடுத்துட்டு போயிட்டு அந்த பன்னீர் sandwich ஷாப் வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க ராஜேஷும் கீர்த்தியும். அவங்க நினைச்ச மாதிரியே பன்னீர் sandwich கடையை ஒரு சின்ன தள்ளுவண்டி மாதிரி இதில் ஆரம்பிச்சாங்க.
கீர்த்தி, நம்ம நினைச்சதை விடவே நிறைய கஸ்டமர்ஸ் வராங்கல்ல.
ஆமாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பன்னீர் sandwich கடையை நல்லா நடத்துனாங்க. அவங்க நினைச்சதை விடவே நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. அவங்க நினைச்சதை விடயே பல மடங்கு லாபத்தை பார்த்தாங்க. இதை வச்சு படிப்படியா முன்னேறி நல்லா வாழ்ந்து காட்டினாங்க ரெண்டு பேரும். குமாரி சுஜாதா கிருஷ்ணாக்கு பிறந்த ஒரே ஒரு பொண்ணு. ஒரே பொண்ணுன்றதுனால பொத்தி பொத்தி ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. அவங்க இருந்ததோ ஒரு கிராமம். குமாரிக்கு கிராமத்துல இருக்கிறது தவிர எதுவும் தெரியாது. சிட்டில இருக்க மாதிரி மாடர்னா ட்ரெஸ் பண்ண தெரியாது, மாடர்னா மேக்கப் போட தெரியாது, மாடர்னா இருக்க பொண்ணுங்க மாதிரி நடந்துக்கவே தெரியாது. அவ்வளோ அப்பாவியா அந்த ஊரும் அவங்க அம்மா அப்பாவும் தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு குமாரியோட அம்மா சுஜாதா அவகிட்ட, அம்மாடி குமாரி, உன் வயசு பொண்ணுங்கெல்லாம் பாத்தியா எவ்வளோ மாடர்னா பொட்டு வச்சுக்கிறாங்க, நெயில் பாலிஷ் வச்சுக்கிறாங்க, மேக்கப் போட்டுக்கிறாங்க, அழகழகா அவங்கள அழகு படுத்திக்கிறாங்க. என் பொண்ணு கூட இப்படி அவளை அழகு படுத்திக்கிட்டு சிங்காரிச்சுக்கிட்டு இருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன் தெரியுமா? விதவிதமா ட்ரெஸ்ஸு பூவு பொட்டுன்னு வச்சு உனக்கு பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதாமா? நீ என்னடானா எதுலயும் ஆசைப்படாம விருப்பம் இல்லாம உட்காந்துக்கிட்டே இருக்க. ஒரு நாளாவது அழகுபடுத்திருக்கியா? என்னம்மா நீங்க இப்ப நான் எங்க கிளம்ப போறேன்னுட்டு என்ன ரெடியாக சொல்றீங்க? எங்க போறதுக்காக என்ன அழகுபடுத்திக்க சொல்றீங்கம்மா? நம்ம ஊரே சின்ன ஊரு தான், ரெண்டே ரெண்டு தெரு தான் இருக்கு. அதுக்கு எதுக்கு நான் அழகா நெயில் பாலிஷு, மேக்கப்பு, அப்புறம் தலைமுடியை இப்படி ஸ்டைல் பண்றது அப்படி ஸ்டைல் பண்றதெல்லாம் பண்ணணும்? இங்க இருக்கிற ரெண்டு தெருக்கு இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணிட்டு போறது அவசியமா சொல்லு? சரிம்மா குமாரி, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே இரு, உன் இஷ்டம்தான் எங்களோட இஷ்டமும் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சுஜாதா அவங்களோட கணவர் கிருஷ்ணா கிட்ட போனாங்க. என்னங்க, நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடமா பாருங்கங்க. நம்ம கண் முன்னாடியே நல்லா சந்தோஷமா வாழற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். இங்கேயே ஒரு பையனை பாருங்க. வேற ஏதாவது ஊர்ல எடுத்தா நம்ம பொண்ணை பாக்குறது கஷ்டமா இருக்கும். இவளை நல்லா சந்தோஷமா வச்சுக்கிற பையனா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவ சந்தோஷமா இருக்கணும்.
குமாரி, இப்ப இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவசியமா என்னன்னு சொல்லு. என்ன இப்ப வயசாயிடுச்சுன்னு இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? அப்படி ஒன்னும் வயசாகலையே, அப்புறம் பாத்துக்கலாம். இன்னும் நேரம் இருக்கு இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம்.
ஏங்க, எல்லாத்துக்கும் நேரம் காலம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா? வயசாகிட்டு தான் இருக்கு. இப்ப பார்க்க ஆரம்பிச்சாதான் சட்டு புட்டுன்னுட்டு அவளுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் முடியும். அதுக்கப்புறம் தேடுறதெல்லாம் கஷ்டம் ஆயிடுங்க. ஊர்ல கேள்விப்படுறீங்களா, பையனுக்கு ரொம்ப டிமாண்ட், பொண்ணுக்கும் ரொம்ப டிமாண்ட். சீக்கிரமா சட்டு புட்டுன்னு முடிக்கிற வழியை பார்ப்போம். நமக்கும் வயசாகிட்டு இருக்கு. அதுக்கு கிருஷ்ணா கூட சரின்னுட்டு சொன்னாரு. அதே ஊர்ல தான் கௌசல்யா அம்மா இருக்காங்க. அவங்களோட சின்ன பையன் ராமுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு பையனுங்களுக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
என்னதான் மாமியாரா இருந்தாலும் கௌசல்யா அம்மா ரொம்ப மாடர்ன் டைப், ரொம்ப வெஸ்டர்னும் கூட. அவங்க மருமகள்ங்க எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு தான் இருப்பாங்க வீட்டில். அவங்களுக்கும் அப்படி இருக்கிறது தான் ரொம்பவும் பிடிக்கும். கௌசல்யா அம்மாவும் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுப்பாங்க. அவங்களுக்கு கூட்டு குடும்பம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அவங்க அவங்க பையன் ராமுக்காக ஒரு நாளைக்கு ஒரு சம்மந்தம் ஒன்று பார்த்துருந்தாங்க. ஏமா, என் பையன் போட்டோவை இதுக்கு முன்னாடி நான் உனக்கு அனுப்பியிருந்தேனே, பாத்தியிலம்மா? என் பையனை பிடிச்சிருக்கா? ஆமாங்க, உங்க பையன் போட்டோவை நான் பார்த்துருந்தேன். பையன் ஓகே தான், ஆனால் எனக்கும் சில விஷயங்கள் சொல்லணுன்னுட்டு தோணுது. நான் நல்லாவே சம்பாதிக்கிறேன். அதுக்காக நான் சம்பாதிக்கிறேன்னு நான் சம்பாதிக்கிற காசை உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் சம்பாதிக்கிறத என்னோட பர்சனல் செலவுக்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் என்னோட கண்டிஷன்ஸ், முன்னாடியே நான் சொல்லிடுறேங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு கௌசல்யா, இந்த கல்யாணம் நடக்காது அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அங்கிருந்து கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதையே நினைச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க கணவர் ரகுராம் அங்க வந்தாரு. அவங்க கிட்ட அவரு,
என்ன ஆச்சு கௌசல்யா? பொண்ணு பாக்குறதுக்காக போனியே, இவ்ளோ பக்கு பக்குன்னு உட்கார்ந்துட்டு இருக்க, என்ன ஆச்சு?
அட போங்கங்க, எனக்கு அந்த பொண்ணை கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்பவே நிறைய ரூல்ஸ் பேசுது. சம்பாதிக்கிறத வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன், நம்ம என்னவோ கேட்கற மாதிரிதான். இப்பவே ரூல்ஸ் பேசுறவங்க நாளைக்கு கூட்டு குடும்பமா எப்படிங்க இருப்பாங்க? ஒட்டவே மாட்டாங்க குடும்பத்தோட. எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல, வேண்டான்ட்டேன். இந்த பொண்ணு நமக்கு பையனுக்கு வேண்டாம்.
இங்க பாரு கௌசல்யா, எல்லாரும் நமக்கு கிடைச்ச ரெண்டு மருமகளுங்க மாதிரி இருப்பாங்களா என்ன? நம்ம இப்ப சிட்டிக்கு மூவ் ஆகி 2 மாசம் ஆகுது. அது மட்டும் இல்ல, நம்ம மருமகளுங்க வீட்டு வேலை, வெளிய வேலை, அப்புறம் ஆபீஸ் வேலையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க. ஏன்னா ஒரு மருமக உன்னோட அண்ணன் பொண்ணு, இன்னொன்னு மருமக என் தங்கச்சி பொண்ணு. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. பேசாம கிராமத்துல இருக்க பொண்ணா பார்த்துதான் ராமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அங்கிருந்து வர பொண்ணுங்க குடும்பத்தோட நிலைமைய புரிஞ்சுப்பாங்க. குடும்பம்னா என்னன்ற அக்கறையும் அவங்களுக்கு இருக்கும், பாசமும் இருக்கும். பிரிச்சுட்டு போகணுன்ற எண்ணமும் அவங்களுக்குள்ள இருக்காது. பேசாம நம்ம ஊருக்கு போய் அங்கிருந்து பொண்ணு பாரு ராமுக்கு.
ஏங்க, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. நம்மளோட 2 மருமகளுங்களும் நல்லா மாடர்னா இருக்காங்க. மூணாவது மருமகனும் அப்படி இருந்தா தானே எல்லாருக்கும் ஒத்து போகும். ஒருவேளை கிராமத்துல இருந்து வர பொண்ணு மாடர்னா இல்லைன்னா ராமு மனசுதாங்க கஷ்டப்படும். ஒரு அம்மாவா நான் அவன் மனசையும் புரிஞ்சுக்கணும்.
இங்க பாருமா, நம்ம கிராமத்து பொண்ணு சிட்டி பொண்ணா ஈஸியா மாத்திடலாம். சிட்டில இருக்க பொண்ணுங்களை கிராமத்து பொண்ணா மாத்துறதுதான் ரொம்ப கஷ்டம். 2 நாள் நம்மளோட பழகுனான்னு வச்சுக்கோ, அவளும் மாடர்னா மாறிட போறா. ஆனா குணம்ன்றது அங்கிருந்து வர பொண்ணுங்களுக்கு இங்க விட அதிகம். எல்லாரும் இங்க தனித்தனியா வாழணும்னு நினைக்கிறாங்க. கிராமத்து பொண்ணுங்க அப்படி இருக்க மாட்டாங்கம்மா.
அப்படின்னு அவர் சொன்னதும் கௌசல்யா அடுத்த நாளே அவங்க ஊருக்கு கிளம்பி போனாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் போது கிருஷ்ணா எதிர்க்க வந்தாரு. அப்ப அவங்க, என்ன கிருஷ்ணா, நல்லா இருக்கியா? வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது? வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
அது இருக்கட்டும், உனக்கு ஒரு பொண்ணு இருக்கால, என்ன பண்ணிட்டு இருக்கா அவ? எந்த ஊர்ல படிச்சுக்கிட்டு இருக்கா?
நல்லா இருக்காங்க. என் பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா. வீட்டுலதான் இருக்கா. இங்கேயே தான் நாங்க படிக்க வச்சுக்கிட்டு இருந்தோம். அவளுக்கு சம்பந்தம் பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம படிக்க வச்சுட்டோம். அடுத்தது நல்ல சம்பந்தமா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தாங்க எங்களோட கடமை. பாத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் எதுவும் சரியா அமையல. அமைஞ்சதுன்னா உடனே கல்யாண சாப்பாடு தான்.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா நான் ஒன்று சொல்றேன். எனக்கு மூணாவது பையன் ராமு இருக்கான். அவனுக்கும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா என் பையனுக்கு கொடுங்க. அவன் நல்லா சம்பாதிக்கிறான், சிட்டியில தான் இருக்கான், நல்லா படிச்சிருக்கவும் செஞ்சிருக்காங்க.
ஐயோ, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுங்க. அவளை நான் பட்டணத்துக்கு அனுப்பணுமா? இதெல்லாம் நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளை பார்க்காம நாங்க எப்படி இருப்போம்? என்னவோங்க, ஒரு தடவை என் மனைவி கிட்டயும் இதை பத்தி பேசுறேன்.
அன்னைக்கு கிருஷ்ணா வீட்டுக்கு போன உடனே விஷயத்த அவங்களோட மனைவி சுஜாதா கிட்ட சொன்னாரு. சுஜாதாக்கு என்னவோ அவங்க பொண்ணை பட்டணத்துக்கு அனுப்புறதுல இஷ்டமே இல்லை. ஆனா கிருஷ்ணா அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம், கௌசல்யா அம்மாவும் சரி பையனும் நல்லபடியா நம்ம பொண்ணை பார்த்துப்பாங்கன்னு சொன்னாரு. அவர் அவ்வளோ தூரம் சொல்லவும் அப்படி ஒன்றும் மனசே இல்லாம சரின்னுட்டு ஒத்துக்கிட்டாங்க சுஜாதா. அதுக்கப்புறமா ராமுக்கும் குமாரிக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. அன்னைக்கு கல்யாணன்றதுனால அந்த குடும்பமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணிட்டு சாரி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அடுத்த நாள் அவங்க மாமியார் வீட்டுக்கு போனதும் எல்லாரும் மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த குமாரி ஷாக் ஆனா. அப்ப அவங்க கிட்ட அவ, அடியாத்தி எத்தனோட ட்ரெஸ்ஸு இதை போட்டுக்கிட்டு இங்க வந்து எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சு இவங்களுக்கு? கல்யாணத்துல எல்லாம் சேலை தானே உடுத்திக்கிட்டு இருந்தாங்க, இவங்களோடலாம் நான் இருக்கணுமா? ஐயோ, எனக்கு இவங்கள பார்த்தாலே பய பயமா வருதே, எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஏன் இவங்க எல்லாம் இப்படி மாறிட்டாங்கன்னே தெரியலையே. இங்க பாருமா, எல்லாரும் நம்மளோட கிராமத்துல காலையில எந்திரிச்சதும் நிலத்துக்கு போய் வேலை செய்வாங்க. அதனால உடல் உழைப்புன்றது இருக்கும். இவங்க எல்லாம் இங்க கம்ப்யூட்டர் முன்னாடியே ரொம்ப நேரத்துக்கு இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும் போது உடல் ஆரோக்கியத்தை இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி தான் பாத்துக்க வேண்டியதா இருக்கு. அதான் பண்றாங்க. என்னமோ எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணா நல்லது. அதுக்கப்புறமா குமாரி உடனே கிச்சனுக்குள்ள போய் சின்ன சின்னதா வேலை செஞ்ச ஆரம்பிச்சா. அதுக்குள்ள கௌசல்யா அவகிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. அட என்னம்மா இப்பவே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க குமாரி, வீட்டுக்கு வந்த புது மருமகனி, வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு எல்லாம் ஆட்கள் இருக்காங்க, அவங்க வந்து வேலை செஞ்சுப்பாங்க, நீ இதெல்லாம் வேண்டாம். அதுக்கு இல்ல அத்தா, அந்த அக்கா செஞ்சு கொடுத்தாங்க, எனக்கு ஒன்றும் அப்படி எதுவும் பிடிக்கல, அதான் நானே செஞ்சுக்கலான்னுட்டு இங்கே வந்தேன். அப்புறம் எப்படியோ எல்லாரும் கிளம்பி டியூட்டிக்கு போயிடுவாங்களே, நானே இப்போ சமைச்சிடுறேன், அவங்க டியூட்டிக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு குமாரி சொன்னதுக்கு கௌசல்யா சரின்னாங்க. குமாரி சீக்கிரமாவே எல்லாருக்கும் சமைச்சா. எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. வயிறார சாப்பிட்டுட்டு அப்பாடா ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்றோன்னு குமாரிய புகழ்ந்து தள்ளுனாங்க. இதெல்லாம் கேட்கும் போது குமாரிக்கு சந்தோஷமா இருந்தது. அடடா, இந்த குடும்பத்தை பத்தி நான் என்னமோன்னு நினைச்சேன், எல்லாரும் நல்லவங்களா தான் இருக்காங்க. இவ்வளோ நாள் ஒத்துமையா சண்டை போடாம இருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க நல்ல குடும்பமா தான் இருக்கணும். இப்படிப்பட்ட குடும்பம் நமக்கு கிடைச்சது எவ்வளோ சந்தோஷம், பாக்கியம். ஆனா இவங்கெல்லாம் நல்ல சாப்பாடு மட்டும் சாப்பிட்டது இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம தான் இனிமேல் நல்லா சமைச்சு போட்டு எல்லாரையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு தனக்கு தானே நினைச்சுக்கிட்டா குமாரி. அதுக்கப்புறமா அடுத்த நாள்ல இருந்து குமாரி கௌசல்யா கிட்ட, அத்தை இனிமேல் வீட்டுல வெளியே செய்யற வேலையெல்லாம் அவங்க பாத்துக்கிட்டோம், வீட்டு வேலைகளை நான் பாத்துக்கிறேன். சமையல் செய்யறவங்க கிட்ட நானே கூட இருந்து எவ்வளோ ருசியான சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடு போடணுன்றத சொல்லி தரேன்னு சொன்னா. குமாரி அப்படி சொன்னதுக்கு கௌசல்யாவும் சரின்னு சொன்னாங்க. அன்னில இருந்து குமாரி தான் வீட்டுல இருக்க எல்லா மெயின்டெனன்ஸையும் குக்கிங்கையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா.